Astro TV ஆதிய நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய பதிவில் வருகின்ற ராகுகேது பயிற்சியால் மேஷராசிக்காரர்களுக்கு என்னென்ன பலன்கள் நடக்க இருக்கிறது என இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கிறோம். இந்த ராகுகேது பயிற்சியானது விசுவாவசு வருடம் வைகாசி மாதம் நான்காம் தேதி இரவு ஏழு மணி முப்பத்தி எட்டு நிமிடத்திற்கு இந்த ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கு பயிற்சியாகிறார். அதே போல கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பயிற்சியாகிறார். ஆங்கில தேதிக்கு பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று இந்த ராகு கேது பயிற்சி நடைபெற இருக்கிறது. பொதுவாக ராகு கேதுக்கள் நிழல் கிரகங்கள் என்று அழைக்கப்படுகிறது. ராகு கேதுக்கள் ஒரு ராசியில பதினெட்டு மாதங்கள் சஞ்சாரம் செய்யக்கூடியவர்கள். ராசி மண்டலத்தை ஒரு முறை வலம் வர பதினெட்டு வருடங்கள் எடுத்துக்கொள்கிறார்கள். அதே போல எப்பொழுதும் ஒருவருக்கொருவர் நூத்தி எண்பது பாகையில் சஞ்சாரம் செய்யக்கூடியவர்கள் இந்த ராகு கேதுக்கள். அதே போல ராசி மண்டலத்தை எப்பொழுதும் பின்னோக்கியே வலம் வரக்கூடியவர்கள் இந்த ராகு கேதுக்கள். மேலும் நிரந்தர வக்கர கிரகங்கள் அப்படின்னா இந்த ராகு கேதுக்கள் தான். அதே போல மனித தலையும் பாம்பு உடல் பாருங்க ராகு எனவும், பாம்பு தலையும் மனித உடல் கேது எனவும் அழைக்கப்படுகிறது. சரி, வருகின்ற ராகு கேது பயிற்சினால மேஷராசிக்காரர்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் கிடைக்கப் போகிறது என பார்ப்பதற்கு முன்னால் மேஷராசிக்காரர்களை பற்றியும் ஒரு சில வரிகள் பார்ப்போம். மேஷம் காலபுருஷ தத்துவத்துல முதல் ராசியாக வரும். இந்த ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான் ஆவார். மேஷ ராசிக்குள் அசுபதி நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்களும், பரணி நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்களும், கார்த்திகை நட்சத்திரம் முதல் பாதமும் இந்த ராசிக்குள்ள வரும். பொதுவாக மேஷ ராசிக்காரர்கள் வீரம் செறிந்தவர்கள், எடுத்ததை முடிக்காமல் விடமாட்டார்கள், காலம் அறிந்து செயல்படக்கூடியவர்கள் இந்த ராசிக்காரர்கள். அதே போல நிதானத்தை இழக்க மாட்டார்கள் இந்த ராசிக்காரர்கள். போராடும் குணம் கொண்டவர்கள், சாதனையாளர்கள், தன்னால் முடிந்தவரை பிறருக்கு உதவும் குணம் கொண்டவர்கள் இந்த ராசிக்காரர்கள். ஒரு காரியத்தை முடிக்கும் வரை ஓயமாட்டார்கள் மேஷராசிக்காரர்கள். நினைத்ததை சாதிக்கக்கூடியவர்கள் இந்த ராசிக்காரர்கள். அதே போல அரச பதவி யோகம், அதிகார பதவி யோகம் உடையவர்கள் பாருங்க மேஷராசிக்காரர்கள். சரி, மேஷராசிக்காரர்களுக்கு வருகின்ற ராகுகேது பயிற்சினால என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகிறது என்பதை பற்றித்தான் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கிறோம். இப்ப மேஷராசிக்காரர்களுக்கெல்லாம் பாருங்க, கிட்டத்தட்ட ஒன்றரை வருட காலமாக ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல ராகு பகவானும் ராசிக்கு ஆறாம் இடத்துல கேது பகவானும் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார்கள். வருகின்ற பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ராகு பகவான் லாபஸ்தானமான பதினோராம் இடத்திலே அமர இருக்கிறார். கேது பகவான் ராசிக்கு ஐந்தாம் இடத்திலே அமர இருக்கிறார்.
இப்போ இந்த ராகு கேதுக்களால் இப்போ மேஷராசிக்காரர்களுக்கு கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷமாக உங்களுக்கு என்னென்ன பலன்கள் கிடைச்சிருக்கும் என்பதை பற்றி தான் இன்றைய பதிவில் நாம் தெளிவாக பார்க்க இருக்கிறோம். பாருங்க, கிட்டத்தட்ட ஒன்றரை வருடமாக மேஷராசிக்காரர்களுக்கு பன்னெண்டாம் இடமான விரயஸ்தானத்தில் ராகு பகவான் சஞ்சாரம் செய்தார். அப்ப ஒன்றரை வருஷமா பன்னெண்டாம் இடத்துல ராகு நின்றதுனால பாருங்க, தூக்கம் இல்லாம அவதிப்படக்கூடிய சூழ்நிலை இப்ப ஒன்றரை வருஷமா மேஷராசிக்காரர்களுக்கு இருந்திருக்கும். அதே போல பன்னெண்டாம் இடம் கட்டில் ஸ்தானம். அப்ப கணவன் மனைவி பிரியக்கூடிய சூழ்நிலை இப்ப ஒன்றரை வருஷத்துல இருந்திருக்குங்க மேஷராசிக்காரர்களுக்கு. அதாவது கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்யம் இல்லாத நிலையை பார்த்திருப்பீங்க மேஷராசிக்காரர்கள். அதே போல ராசிக்கு பன்னெண்டாம் இடம் கால் பாதங்களை சொல்லக்கூடிய இடம். அப்ப நிறைய பேருக்கு கால் பாதங்கள்ல ஏதாவது பிரச்சனை, ஏதாவது அடிபடக்கூடிய சூழ்நிலை இருந்திருக்கும் மேஷராசிக்காரர்களுக்கு. அதே போல ஒரு கம்பெனியில் வேலை பார்க்குறவங்களுக்கெல்லாம் பாருங்க, நைட் ஷிஃப்ட்டுங்கிறது அதிகமாக இருந்திருக்கும் கிட்டத்தட்ட ஒன்றரை வருட காலமாக. பன்னெண்டாம் இடம் வழக்க சொல்லக்கூடிய இடம். அப்போ கோர்ட்டு கேஸுன்னு அலையக்கூடிய சூழ்நிலை மேஷராசிக்காரர்களுக்கு நிறைய பேருக்கு இருந்திருக்கும் இப்போ ஒன்றரை வருட காலமாக. அதே போல பூமி சம்பந்தமான பிரச்சனைங்கிறது மேஷராசிக்காரர்களுக்கு இருந்திருக்குங்க. இந்த வெளிநாட்டை சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான ஸ்தானமும் பாருங்க இந்த பன்னெண்டாம் இடம். அப்ப பன்னெண்டாம் இடத்துல தடைக்கிரகமான ராகு நின்றதுனால வெளிநாடு தடையும் ஏற்பட்டிருக்கும் மேஷராசிக்காரர்களுக்கு இந்த ஒன்றரை வருட காலத்துல. மேலும் பன்னெண்டாம் இடம் விரயஸ்தானம், செலவு ஸ்தானம். அதுல பிரமாண்ட ராகு நின்றதுனால பாருங்க, எந்த செலவு வந்தாலும் பெரும் செலவா வந்திருக்குங்க மேஷராசிக்காரர்களுக்கு இப்ப ஒன்றரை வருட காலமாக. இன்னும் சொல்ல போனா ஒரு சிலர் பெரும் பணத்தை இழக்கக்கூடிய சூழ்நிலை இருந்திருக்கும். இந்த குறுக்கு வழியில இந்த ரம்மி விளையாடி இல்லைன்னா செல்போன்ல ஏதாவது ஒரு சிலர் பெரும் பணத்தை இழக்கக்கூடிய சூழ்நிலை இருந்திருக்குங்க மேஷராசிக்காரர்களுக்கு ஒன்றரை வருட காலமாக. பன்னெண்டாம் இடம் குரு பகவான் வீடுங்கிறதுனால பாருங்க, பெற்ற பிள்ளைகளால் பாருங்க நிறைய செலவுகள் உங்களுக்கு வந்திருக்கும். பிள்ளைகளை பற்றிய மனக்கவலைங்கிறது இருந்திருக்கும் மேஷராசிக்காரர்களுக்கு. அதே போல ஆபரண நஷ்டம்ங்கிறது இருந்திருக்கும். ஒரு சிலருக்கு வீட்டில் ஆபரணங்கள் திருடு போகக்கூடிய சூழ்நிலாம் இருந்திருக்குங்க இந்த ஒன்றரை வருட காலத்துல பன்னெண்டாம் இடத்துல ராகு நின்றதுனால. அதே போல ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னு சொல்லி பெரும் செலவுகள் செய்யக்கூடிய சூழ்நிலை இருந்திருக்கும். பெரும் செலவுகள் செஞ்சும் பாருங்க குழந்தை பாக்கியம் இல்லாத நிலையை பார்த்திருப்பீங்க. இப்ப பிறப்பு காலத்துல மேஷராசிக்காரர்களுக்கு யாருக்கெல்லாம் பன்னெண்டாம் இடத்துல குரு இருந்ததோ அவங்களுக்கு தான் பாருங்க குழந்தை பாக்கியங்கிறது இருந்திருக்கும். அப்ப பெற்ற பிள்ளைகளாலும் பாருங்க உங்களுக்கு நிறைய சிரமங்கள் இருந்திருக்கும் பன்னெண்டாம் இடத்துல ராகு நின்றதுனால ஒன்றரை வருட காலமாக. அதே போல புதுசா ஏதாவது தொழில் தொடங்க போய் அதன் மூலமும் பாருங்க பெரும் இழப்பை சந்திக்கக்கூடிய காலகட்டமாக இருந்திருக்கும் மேஷராசிக்காரர்களுக்கு பன்னெண்டாம் இடத்துல ராகு நின்றதுனால. ஒரு சிலருக்கு பாருங்க வீடு கட்ட போய் அந்த வீடு பாருங்க கட்டி முடிக்க முடியாம பாதியில நிற்கக்கூடிய சூழ்நிலையை பார்த்திருப்பீங்க மேஷராசிக்காரர்கள். அதே போல கண்கள்ல ஏதாவது பிரச்சனைங்கிறது மேஷராசிக்காரர்களுக்கு இருந்திருக்குங்க இப்ப ஒன்றரை வருட காலமாக.
அப்ப பன்னெண்டாம் இடத்துல ராகு நின்றதுனால பாருங்க, பொருள் இழப்பு, மனக்கவலை, மன அழுத்தம், தேவையற்ற செலவுகள், அதே போல பாருங்க தண்ட செலவுகள், குடும்பமே மருந்து மாத்திரை சாப்பிடக்கூடிய சூழ்நிலை, இதெல்லாம் பார்த்துருப்பீங்க மேஷராசிக்காரர்கள் ஒன்றரை வருட காலமாக. இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு கிடைக்காதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா வருகின்ற பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் லாபஸ்தானமான பதினோராம் இடத்திலே பாருங்க ராகு பகவான் அமர இருக்கிறார். இது பாருங்க, இது ஒரு மிகப்பெரிய சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா ராகு கேதுக்கள் பொதுவா ராசிக்கு மூணு ஆறு பதினொன்னுல சஞ்சாரம் செய்யும் பொழுதுதான் ராஜயோக பலன்களை கொடுப்பார்கள். அதுவும் ராகுங்கிறது ஒரு மிக பிரமாண்ட கிரகம். அவர் வந்து பதினோராம் இடத்துக்கு செல்லக்கூடிய காலம் ஒரு அதிர்ஷ்டமான காலங்க. அப்ப வருகின்ற பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் லாபஸ்தானத்துல ராகு பகவான் அமர இருப்பதனால அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வருங்க மேஷராசிக்காரர்களுக்கு. ஏன்னா ராகு பகவான் பதினோராம் இடத்துல அமர்வது ராகு ஒரு பிரம்மாண்ட கிரகங்கிறதுனால மிகப்பெரிய அதிர்ஷ்டங்களை, மிகப்பெரிய லாபத்தை மேஷராசிக்காரர்கள் பாருங்க பார்க்க போறீங்க இன்னும் ஒன்றரை வருடத்திற்கு. இந்த பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ஒன்றரை வருடத்திற்கு ராஜயோக பலன்கள் நடக்குங்க மேஷராசிக்காரர்களுக்கு. சரி, என்னென்ன பலன்கள் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக இப்போ கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷமா தூக்கம் இல்லாமல் அவதிப்பட்டவர்களுக்கு அந்த நிலை மாறும். கணவன் மனைவிக்குள்ள இந்த பிரச்சனைகளுக்கு முக்கியமாக தீர்வு கிடைக்கும். அதே போல வழக்குகள் இருந்தால் அது சாதகமாக முடியும். உங்களுடைய ஏதாவது வழக்குகள் இனி பாருங்க உங்களுக்கு சாதகமாக முடிந்து அதன் மூலம் உங்களுக்கு பொருள் வரவு வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதே போல பிள்ளைகள் வெளியில இருந்த மன அழுத்தங்கள்லாம் இனிமேல் மாறுங்க. பிள்ளைகளால் பாருங்க இனிமேல் சந்தோஷம் பிறக்கும் உங்களுக்கு. பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் உங்களுடைய பிள்ளைகள் வெளியில இருந்த அத்தனை கஷ்டங்களும் நீங்கும். அதே போல கண்கள்ல இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். வெளிநாடு சம்பந்தமா எந்த பிரச்சனை இருந்தாலும் அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைத்து விடுங்க. அதே போல பாதியில கட்டி முடிக்கப்படாத வீட்டெல்லாம் இனிமேல் கட்டி முடிக்கலாம். ஏன் அப்படின்னா ராகு பகவான் லாபஸ்தானத்தில் அமர இருக்கிறார் ஒன்றரை வருஷம். இது பாருங்க மேஷராசிக்காரர்களுக்கு ஒரு மிகச்சிறந்த ஒரு நற்பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு காலம். ஏன்னா ராகு வந்து ஒரு பிரம்மாண்ட கிரகங்க, மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியவர். ஏன்னா ராகு கொடுக்கிற மாதிரி யாராலையும் கொடுக்க முடியாதுங்க, கேது கெடுக்கிற மாதிரி யாராலையும் கெடுக்க முடியாது. அப்ப ராகு பகவான் பாருங்க அதிர்ஷ்டங்களை வாரி வழங்கக்கூடியவர். அதே போல வருகின்ற பதினெட்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பாருங்க உங்களுக்கு வீண் செலவுகள்லாம் குறையும், தண்ட செலவுகள் குறையும், மருத்துவ செலவுகள்லாம் இனிமேல் இருக்காது. புதுசா ஆபரணங்கள் எடுக்கலாம், அடகு வைத்த நகைகள்லாம் மீட்டெடுக்க முடியும் மேஷராசிக்காரர்கள். குடும்பத்துல ஒன்றரை வருஷமா இருந்த கஷ்டங்கள்லாம் முடிவுக்கு வருங்க மேஷராசிக்காரர்களுக்கு வருகின்ற பதினெட்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல். அப்ப இந்த ராகு கேது பயிற்சியை பாருங்க ஒரு மிகச்சிறந்த நற்பலன்களை, மிகச்சிறந்த அதிர்ஷ்டத்தை கொடுக்க போதுங்க மேஷராசிக்காரர்களுக்கு.
கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை வருஷமா சவாலா இருந்த இந்த ராகு பகவான் உங்களுக்கு லாபஸ்தானத்துல, அதாவது பன்னெண்டாம் இடத்திலிருந்து பின்னோக்கி பதினோராம் இடத்துல லாபஸ்தானத்துல அமர இருக்கிறார். உங்களுடைய ஆசைகள் எல்லாம் நிறைவேறப் போகிறது. அதாவது நீங்கள் நினைத்ததெல்லாம் நிறைவேறப் போகிறது. முக்கியமா வாழ்க்கையில தீராத பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு கிடைக்க இருக்கிறது மேஷராசிக்காரர்களுக்கு. அதே போல கேது பகவான் பாருங்க, பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ஐந்தாம் இடத்துல புத்திஸ்தானத்துல அமர இருக்கிறார். அதாவது மேஷராசிக்காரர்களுக்கு இந்த பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ஒரு தெளிவு கிடைக்குங்க. நீங்க எந்த காரியத்துல இறங்கணும், எந்த காரியத்துல இறங்கினா அதிர்ஷ்டம் கிடைக்கும். அதாவது ஒரு ஒரு திட்டமிடுதல்ங்கிறது கரெக்டா இருக்கும் மேஷராசிக்காரர்களுக்கு கேது ஐந்தாம் இடத்துல அமர்வது. அதே போல மேஷராசிக்காரர்களுக்கு இப்ப பன்னெண்டாம் இடத்துல ராகுன்றதுனால நிறைய பேருக்கு திருமண தடைங்கிறதும் இருந்திருக்கும் ஒன்றரை வருஷமா. அப்ப இனிமேல் திருமண தடை விலகி பாருங்க, குடும்பத்துல சுபகாரியங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகளை கொடுக்கும். நீண்ட காலம் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்குங்க. அதே போல வாழ்க்கையில குழந்தை பாக்கம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கம் இருக்கும். ஏன் அப்படின்னா லாபஸ்தானத்துல ராகு அமர இருக்கிறார். பாருங்க, ராகு பகவான் பதினோராம் இடத்துல அமரக்கூடிய காலகட்டத்துல நீங்க நினைத்தது நிறைவேறும். அப்ப நீண்ட காலம் பாருங்க எந்த பிரச்சனை உங்களுக்கு இருக்கோ அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். அதே போல உயர்கல்வி ஏதாவது படிக்கணும் அப்படின்னா நீங்க படிக்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும் வருகின்ற மே மாசம் பதினெட்டு தேதிக்கு பிறகு. படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கெல்லாம் இனிமேல் பாருங்க நல்ல ஒரு சிறப்புங்கிறது இருக்கும். பாருங்க, எக்ஸாம்ல நிறைய மதிப்பெண் வாங்கக்கூடிய ஒரு யோகத்தை கொடுக்கும். அதே போல நிறைய மதிப்பெண் பெற்று நல்ல ஒரு கோர்ஸ்ல சேர்ந்து படிக்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும் மேஷராசியில பிறந்த மாணவ மாணவியர்களுக்கு. அப்ப கல்வித்துறையில சாதிக்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்குங்க பாருங்க மேஷராசிக்காரர்களுக்கு. அதே போல பெண்களுக்கு பாருங்க புது வேலை கிடைக்கும். இப்ப பன்னெண்டாம் இடத்துல ராகு இருந்ததுனால குடும்பத்துல குழப்பம், குடும்பத்துல கஷ்டம், பாருங்க தூக்கம் இல்லை, வாழ்க்கையில போராட்டம், இதெல்லாம் பார்த்துருப்பீங்க ஒன்றரை வருஷமா. இப்ப ராகு பெயர்வதனால பாருங்க உங்களுக்கு மேஷராசி பெண்களுக்கெல்லாம் பாருங்க நீண்ட கால பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு கிடைக்கும். அதே போல உங்களுடைய கஷ்டங்கள் விலகும். அதே போல வயதானவர்களுக்கும் பாருங்க இந்த தூக்கம் இல்லாம அவதிப்பட்டவர்களுக்கு அந்த நிலை மாறும். குடும்பத்துல பெற்ற பிள்ளைகள் வழியில இருந்த கஷ்டங்கள்லாம் மாறி உங்களுடைய பிள்ளைகள் உங்களுக்கு சாதகமாக இருப்பாங்க, உங்களுடைய பேச்சை கேட்பாங்க அப்படின்னு சொல்லலாம் வயதானவர்களுக்கெல்லாம். அதே போல கணவன் மனைவிக்குள்ள ஒரு ஆழமான அன்புங்கிறது பாருங்க வருகின்ற பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் உண்டாகும். அதே போல முக்கியமா பாருங்க எத்தனை கஷ்டம் வந்தாலும் அந்த கஷ்டங்கள் பாருங்க தீரும். அதாவது மலை போல இருந்தாலும் அத்தனையும் பனி போல நீங்கக்கூடிய காலம் வந்துவிட்டது. ராகு பகவான் மிக பிரமாண்ட ஒரு நிழல் கிரகம் ராகு பகவான் பாருங்க உங்களுக்கு லாபஸ்தானத்துல அமர இருக்கிறார்.
அதே போல் உத்தியோகத்தில் இருந்த அத்தனை தடைகளும் விலகி பாருங்க, உத்தியோகத்தில் ஒரு நல்ல பெயர், மேலதிகாரிகள் பாராட்டு கிடைக்கும், ஒரு நல்ல ஒரு மாற்றம், இன்க்ரிமெண்ட்டு. அதே போல் பாருங்க, வாழ்க்கையில் ஒரு உயர்வான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம். உத்தியோகத்தில் இருந்த அத்தனை கஷ்டங்களும் நீங்கி விடுங்க மேஷராசிக்காரர்களுக்கு. அதாவது உத்தியோகத்தில் உங்களை யாரெல்லாம் பகைச்சிக்கிட்டாங்களோ அவங்கெல்லாம் பாருங்க இனிமேல் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள் அப்படின்னு சொல்லலாம். மேலதிகாரிகள்லாம் உங்களுக்கு இந்த இனிமேல் பாருங்க அனுசரணையாக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளை கொடுக்கும் ராகு லாபஸ்தானத்தில் அமர்வது. அப்ப ராகு கேதுக்கள் பாருங்க உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்க இருக்கிறது. ஏன்னா ராகுங்கிறது ஒரு பிரம்மாண்ட கிரகம். அவர் வந்து பாருங்க உங்களுக்கு லாபஸ்தானத்தில் அமர போறார். அப்ப நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை, நல்ல ஒரு மாற்றத்தை, வாழ்க்கையில் நல்ல ஒரு உயர்வை பார்க்க போறீங்க இந்த ராகு கேது பயிற்சினால. மேஷராசிக்காரர்கள் உங்களுடைய இன்னும் சொல்ல போனா பதினெட்டு வருடத்திற்கு பிறகு வாழ்க்கையில நல்ல ஒரு உயர்வை பார்க்க போறீங்க. ஏன்னா லாபஸ்தானத்துல ராகு வந்து மீண்டும் வருவதற்கு கிட்டத்தட்ட பதினெட்டு வருடங்கள் ஆகும். அப்ப பதினெட்டு வருடத்திற்கு பிறகு ராஜயோகத்தை அனுபவிக்கக்கூடிய காலம் வந்துவிட்டது மேஷராசிக்காரர்களுக்கு. பொதுவாக மேஷராசிக்காரர்கள் பாருங்க பழனிமலை முருகனை சென்று வணங்குவதனால இன்னும் பாருங்க அதிக சிறப்புகள் தேடி வரும், அதிர்ஷ்டங்கள் தேடி வரும். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்க கருத்துக்களையும் கிழவனை கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் வர பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.